ஒருங்கிணைந்த பண்ணையில் பிரஷ்கட்டரின் பயன்பாடுகள் குறித்து சேலம் மாவட்டம் தும்பல் தாலுகா ஐயம்பேட்டை கிராம வேளாண்மையாளர் பி ABISHAGAM அவர்கள் தரும் யோசனைகள்.
மரவள்ளி மற்றும் ஆமணக்கு ஆராய்ச்சி நிலையத்தின் மூலமாக எங்களுக்கு வேளாண் கருவிகள் கொடுக்கப்பட்டுள்ளார்கள். மண்வெட்டி, கடப்பாரை, ஸ்ப்ரேயர், மருந்தடிக்கிற ஸ்ப்ரேயர், களைக்கொத்து, கதிரருவாள் மற்றும் இடுபொருள் மருந்துக்கு நோய்க்கு தேவையான மருந்து மற்றும் விதைகள் அனைத்தும் கொடுத்திருக்கிறார்கள். இது வந்து டாக்டர் நடராஜன் மூலமாக எங்களுக்கு கொடுக்கப்பட்டது. நாங்கள் பயன்படுத்தி கொண்டு இருக்கிறோம். மேற்கொண்டு நாங்கள் இந்த பகுதியில் பாக்குத்தோப்பு மற்ற பயிர்கள் பண்ணி கொண்டு இருக்கிறோம். அதில் களை வெட்டுறதுக்கு ஒரு களைக்கு வந்து ஐயாயிரத்துலேருந்து ஆறாயிரம் வரை செலவு எடுக்கிறோம். ஒரு வருஷத்துக்கு மூணு களை நாலு களை வெட்ட வேண்டிய சூழ்நிலை உள்ளது. அதனால் வேண்டி எங்களுக்கு செலவு இருபதுலா இருபதாயிரத்துலேருந்து இருபத்தஞ்சாயிரம் வரை எங்களுக்கு செலவாகிறது. அதை வந்து நாங்கள் ஒரு டாக்டர் வந்து நடராஜர்கிட்ட நாங்கள் சொன்னோம். அவர் எங்களை இந்த விவசாயிங்களை ரெண்டு பிரிவாக பிரித்து ப்ரெஸ் கட்டர் ரெண்டு எங்களுக்கு கொடுத்துருக்கிறாரு. அந்த ப்ரெஸ் கட்டரு நாங்கள் களை வெட்டுறதுக்கு, புல்லு அரி இது கட் பண்ணுறதுக்கு, வயல்வெளிங்களில் வந்து ஓரம்பாரம், பூண்டு, முள், செடி கொடி க்ளீன் பண்ணுறதுக்கு, மற்ற தீவனம் மாட்டுங்களுக்கு வச்சுருக்குறோம் அதை க அறுக்கிறதுக்கு, சோளத்தட்டு விதைக்கிறோம் அதை அறுக்கிறதுக்கு, மேற்கொண்டு நெல் நட்டாக்கா அறுவடை செய்கிறதுக்கு பிளேடு மாற்றி அதை அறுவடை பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். எங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்குது இந்த ப்ரெஸ் கட்டரு. இந்த ப்ரெஸ் கட்டரு வந்து ஒரு லிட்ரு பெட்ரோலு ஒரு பகுதியும் ஆயில் ஒரு பகுதியும் போட்டு இது பண்ணுறோம். நாலு ஸ்ட்ரோக் எண் இது எண் உள்ள என்ஜின், முப்பத்தி அஞ்சு சிசி உள்ள பவர் உள்ள இந்த இன்ஜினு. அதனால் வேண்டி நாங்கள் ஒரு மணிக்கு வந்து ஒரு லிட்ரு போட்டோம்னா ஒரு மணி நேரம் ஒன்றே கால் மணி நேரம் ஓட்டலாம். ஒரு ஏக்கருக்கு வந்து மூணு மணி நேரம் எப்படி களை இருக்குதோ புல்லு பூண்டு இருக்குதோ அதை விட இன்னும் ஒரு மணி நேரம் கூட நாலு மணி நேரம் சேர்ந்தாகும். இது வந்து எங்களுக்கு வந்து வருஷத்தில் இது ஒரு ஆயிரம் ரூபாய் ஆயிரத்தி ஐநூறுரூவா வருஷத்துக்கு செலவு, இது ஒரு ஏக்கருக்கு செலவாகும். மேற்படி ஒரு ரெண்டு ஏக்கர் மூணு ஏக்கர் இதுங்கிறதுனாக்க இன்னும் ஒரு ரெண்டு மூணு மணி நேரம் சேர்ந்து செய்யலாம். ஆனால் இப்போ வந்து களை வெட்டுறதை விட இது எங்களுக்கு வந்து ஒரு இருபதாயிரரூவா இருபத்தி ரெண்டாயிரரூவா மீதி ஆகுது. விஸ்தீர்ணத்துக்கு தகுந்த மாதிரி ரெண்டாயிரமோ மூணாயிரத்தில் நாங்கள் களை வெட்டி முடிச்சிக்கிறோம். எங்களுக்கு பயனுள்ளதாகவும் இருக்குது இந்த ப்ரெஸ் கட்டரு.
மேலும் விவரங்கள் பெற வேளாண்மையாளர் பி ABISHAGAM அவர்களை பூஜ்ஜியம் ஒன்பது ஏழு ஒன்பது ஒன்று ஆறு எட்டு ஒன்பது ஐந்து எட்டு நான்கு என்ற கைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளலாம்.